மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசு அதிகாரிகளை உருவாக்கும் நோக்கில் உங்கள் Impulse. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல daily current affairs March eighteen and நைன்டீனோடது என்னன்னு பார்க்கலாங்க. ஆஸ் யூஷுவல் கிளாஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி டெய்லி ஒரு திருக்குறள் பார்ப்போம் இல்லைங்களா? இன்னைக்கு திருக்குறள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. இதோட பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா, யாரா இருந்தாலும் அவர்களிடத்தில் எளிமையாக பழகினால் அதுவே பண்புடைமை என்கிற சில சிறந்த ஒழுக்கத்தை பெறுவதற்கு எளிதான வழியாக அமையும். இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாங்க. ஃபர்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, E T P S expansion project, E T P S விரிவாக்க திட்டம். சரி, E T P S அப்படின்னா என்ன அப்படிங்கிறது ஃபர்ஸ்ட் நமக்கு தெரியணும் இல்லைங்களா? E T P S அப்படின்னா எண்ணூர் தெர்மல் பவர் ஸ்டேஷன். இதை தான் வந்துட்டு E T P S அப்படின்னு ஷார்ட்டா சொல்றாங்க. ஓகேங்களா? எண்ணூர்ல இருக்கிற தெர்மல் பவர் ஸ்டேஷனை தான் வந்துட்டு E T P S அப்படின்னு ஷார்ட்டா சொல்றாங்க. நம்மளோட தமிழ்நாடு மின் உற்பத்தி கழகம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்கள ஷார்ட்டா என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னா T N P G C L அப்படின்னு சொல்லுவாங்க. அது வேற ஒன்றும் இல்லைங்க, Tamil Nadu power generation corporation limited அப்படிங்கிறத T N P G C L அப்படின்னு சொல்றோம். ஸோ இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த E T P S ப்ராஜெக்டை வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணலாம் அப்படின்னு டிசைட் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ எந்த எந்த மாதிரி எக்ஸ்பேண்ட் பண்ணலாம்னு பார்த்து டிசைட் பண்ணியிருக்காங்கன்னா, சிக்ஸ் சிக்ஸ்டி மெகாவாட்ஸ் பவர் வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ற அளவுக்கு இந்த E T P S ப்ராஜெக்டை வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்ணலான்னு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க. ஸோ ஏர்லியராக இந்த ப்ராஜெக்டை வந்துட்டு யாரு கீழே கொண்டு வரலாம் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, public private public private partnership route, public private partnership கீழே கொண்டு வரலாம் அப்படின்னு டிசைட் பண்ணாங்க. பப்ளிக் பிரைவேட் பார்ட்னர்ஷிப் அப்படின்னா பொது தனியார் கூட்டமைப்பு. ஓகேங்களா? ஸோ இவங்களுக்கு கீழே தான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்டை கொண்டு வரலான்னு ஃபர்ஸ்ட் டிசைட் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்துட்டு Tamil Nadu power generation corporation limited கீழே வந்துட்டு இந்த ப்ராஜெக்டை கொண்டு வந்து எடுத்து செய்யறாங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம T N P G C L பற்றி உங்களுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய இன்ஃபர்மேஷன்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட T N P G C L மட்டுமே four thousand three twenty megawatts power வந்துட்டு ப்ரொடியூஸ் பண்ணுற கெப்பாசிட்டி வந்துட்டு இந்த தமிழ்நாடு பவர் ஜென்ரேஷன் கார்பரேஷன் லிமிடெடுக்கு இருக்கு. ஓகேங்களா? நம்மளோட தமிழ்நாடு ஸ்டேட் வந்துட்டு ஓவராலாக எவ்வளோ வந்துட்டு பவர் ப்ரொடியூஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரம் T N P G C L, அது இல்லாமல் சென்ட்ரலோட இது இருக்கும் இல்லைங்களா, மத்திய மின் உற்பத்தி நிலையம் இருக்கும் இல்லைங்களா, சென்ட்ரல் ஜென்ரேஷன் ஸ்டேஷன். ஸோ அது ப்ளஸ் அது இல்லாமல் வந்துட்டு ஒரு சில அதர் கான்ட்ராக்ட்ஸ் இருப்பாங்க இல்லைங்களா, இவங்க எல்லாமே சேர்த்தி தமிழ்நாடோடது, சென்ட்ரலோடது, மற்ற கான்ட்ராக்ட்ஸோடது, ஸோ இவங்க எல்லாத்தோடதும் சேர்த்தி நம்ம தமிழ்நாடோட டோட்டல் ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா fifteen thousand eight thirty nine megawatts. ஓகேங்களா? இதான் வந்துட்டு total power production of Tamil Nadu. ஓகேங்களா? ஸோ இதில் நமக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் தெரிய வேண்டியது என்னன்னா, E T P S ஓட ஃபுல் ஃபார்ம் என்னன்னு பார்த்துக்கோங்க. T N P G C L தான் வந்துட்டு இதை எக்ஸ் பண்றாங்க, எடுத்து பண்றாங்க. எக்ஸ்பேண்ட் பண்ணது வந்துட்டு சிக்ஸ் சிக்ஸ்டி மெகாவாட்ஸ்க்கு எக்ஸ்பேண்ட் பண்ணியிருக்காங்கிறதையும் முக்கியமாக பார்த்துக்கோங்க.
நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ், எலக்ட்ரானிக்ஸ் உற்பத்தி கிளஸ்டர்ஸ். இது வந்துட்டு நம்ம தமிழ்நாடுல ஆல்ரெடி நிறையா இடத்துல இருக்குங்க. இப்போ வந்துட்டு இன்னும் ரெண்டு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ் வந்துட்டு எக்ஸ்ட்ராவா தமிழ்நாட்டில் வந்துட்டு ஆர்கனைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்காங்க. இந்த இது எங்க எந்த ஊர்ல வந்துட்டு இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம்ல இருக்கிற ஃபர்ஸ்ட் ஒன் காஞ்சிபுரம்ல இருக்கிற பிள்ளைப்பாக்கம், பிள்ளைப்பாக்கம்ங்கிற ஊர்ல இந்த ஃபர்ஸ்ட் எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. செகண்ட் ஒன் எங்கன்னு பாத்தீங்கன்னா திருவள்ளூர்ல இருக்கிற மணலூர். ஸோ இந்த ரெண்டு இடத்துல தான் வந்துட்டு நம்மளோட எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ் வந்துட்டு இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ண போறாங்க. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் சேர்த்தே எவ்வளோ பட்ஜெட்ல கொண்டு வர போறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் டுவெல் க்ரோருக்கு வந்துட்டு இந்த பட்ஜெட் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? நம்ம த ஓவராலாக இந்தியாவில் பார்த்தீங்க அப்படின்னா எலக்ட்ரானிக்ஸ் ஐட்டம்ஸ் தான் வந்துட்டு செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. ஓகேங்களா? எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்றதுல ஓவராலாக இந்தியாவில் நிறைய ப்ராடக்ட்ஸ் எக்ஸ்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? வெளிநாட்டுக்கு வந்துட்டு நம்ம இது பண்ணுறோம், எக்ஸ்போர்ட் பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ அதில் ஓவராலாக பார்க்குறப்ப எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்துட்டு செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் அந்த ஓவரால் ப்ராசஸ்ல thirty six percent of electronics export வந்துட்டு நம்ம தமிழ்நாடுல இருந்து தான் போகுதுங்கிறதையும் சொல்றாங்க. ஸோ எலக்ட்ரானிக்ஸ் ஹப்பாவும் வந்துட்டு நம்ம தமிழ்நாடு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் மெயினாக தமிழ்நாட்டுல பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஸ்ரீபெரும்புத்தூர் ரீஜியன் இருக்கு இல்லைங்களா? ஸ்ரீபெரும்புத்தூர் ரீஜியன்ல இருக்கிற அந்த ரீஜியன்ல இருந்து தான் வந்துட்டு நிறைய எலக்ட்ரானிக்ஸ் எக்ஸ்போர்ட்டும் நடக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதுல நமக்கு மெயினாக தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருவள்ளூர்ல நடக்குது அண்ட் காஞ்சிபுரம்ல நடக்குதுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த ரெண்டு மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ் எங்க நடக்குதுங்கிற மாதிரி கொஸ்டின் கேட்கலாம். அண்ட் ஓவராலா வந்துட்டு எக்ஸ்போர்ட் பண்றதுல எலக்ட்ரானிக் தான் வந்துட்டு செகண்ட் பிளேஸ்ல இருக்குங்கிறதும் நமக்கு இம்பார்ட்டன்ட் தான். தேர்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Tribal Livelihood Policy, பழங்குடியினர் வாழ்வாதார கொள்கை. ஓகேங்களா? தமிழ்நாடு வந்துட்டு இப்போ தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு இப்போ இந்த பழங்குடியினர் வாழ்வாதார கொள்கை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம், அந்த பிளான் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்காங்க. அண்ட் இதோட எய்ம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரைபல் கம்யூனிட்டிஸ்லாம் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களோட வெல்ஃபேர் வந்துட்டு இன்னும் இம்ப்ரூவ் இம்ப்ரூவ் பண்ணணும், வெல்ஃபேர் மெஷர்ஸ் வந்துட்டு இன்னும் இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதுக்காகவும் அவங்களுக்கு வந்துட்டு ஆல்ரெடி வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் நாலேஜ் இருக்கும் இல்லைங்களா, இந்த traditional knowledge like bio biodiversity conservation ஆகட்டும், இல்லை வந்துட்டு ஒரு கலாச்சார தனித்துவம் ஆகட்டும், இதெல்லாமே வந்துட்டு அவங்க கிட்ட அதிகமாக இருக்கும். ஸோ அந்த பயோடைவர்சிட்டி கன் கன்சர்வேஷனை வந்துட்டு அவங்களுக்குன்னு இருக்கிற அந்த ட்ரெடிஷ்னல் நாலேஜை வந்துட்டு ப்ரிசர்வ் பண்ணணும் அப்படிங்கிறதும் இந்த பழங்குடியினர் வாழ்வாதார கொள்கையோட எய்மா இருக்கு. ஓகேங்களா? இப்போ வரைக்கும் வந்துட்டு தேர்ட்டி செவன் ட்ரைபல் கம்யூனிட்டிஸ் வந்துட்டு நம்ம வெஸ்டர்ன் காட்ஸ் அண்ட் ஈஸ்டர்ன் காட்ஸ்ல வந்துட்டு மேஜரா இருக்கிற தேர்ட்டி செவன் கம் ட்ரைபல் கம்யூனிட்டிஸை இதுக்குள்ள கொண்டு வரணுங்கிற மாதிரி பேசியிருக்காங்க, டிசைட் பண்ணியிருக்காங்க. பட் ஆனால் ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல எல்லா எடுத்த உடனே எல்லா ட்ரைபல் கம்யூனிட்டிஸையும் கொண்டு வர முடியாது இல்லைங்களா? ஸோ அதனால ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்துட்டு ரெண்டு டிஸ்ட்ரிக்டை மட்டும் தமிழ்நாடுல மேஜரா வந்துட்டு கான்சென்ட்ரேட் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு. ஈரோடுல இருக்கிற பர்கூர் அப்படிங்கிற ஒரு ஹில்லும் கடம்பூர் அப்படிங்கிற ஹில்லும், ஓகேங்களா? பர்கூர் அண்ட் கடம்பூர் ஹில்ல இருக்கிற பழங்குடியின மக்களையும், அடுத்து நெக்ஸ்ட் எந்த ஊருன்னு பார்த்தீங்க அப்படின்னா கள்ளக்குறிச்சி. கள்ளக்குறிச்சியில இருக்க கல்வராயன் ஹில்ஸ். ஸோ ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஈரோடு டிஸ்ட்ரிக்ட்ல இருக்க பர்கூர் அண்ட் கடம்பூர் ஹில்ஸும் கள்ளக்குறிச்சியில இருக்க கல்வராயன் ஹில்ஸும் தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இந்த ட்ரைபல் பீப்புளுக்கு வந்துட்டு இந்த பாலிசியை வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணியிருக்காங்க நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட். ஸோ இந்த ஊர் என்னன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ட் எந்தெந்த ஹில்ஸோட பீப்புள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இன்ட்ரடியூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா state mangrove covers twenty state mangrove cover twenty twenty four, மாநில சதுப்பு நில காப்பீடு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர், ஓகேங்களா? ஸோ இதை ஒரு நம்ம வந்துட்டு ஒரு ரிப்போர்ட் எடுத்திருக்காங்க. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல இருந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்டோட கவர் இருக்கு இல்லைங்களா, அது வந்துட்டு டபுள் ஆகி இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது எந்த ரிப்போர்ட்ல வந்து சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா blue carbon blue carbon monitoring for blue carbon monitoring for mangroves of Tamil Nadu. So இந்த ரிப்போர்ட்ல தான் வந்துட்டு டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்னையும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரையும் கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்டேட் மேங்க்ரோவ் கவர் வந்துட்டு டபுள் ஆகியிருக்கு அதோடைய ரீஜியன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரிப்போர்ட்ல சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ மேஜரா கவர் ஆகிற ரீஜியன்ஸ் எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட்லாம் வந்துட்டு தமிழ்நாடுல அதிக சதுப்பு நில காப் காப்பீடு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஒன் எங்க இருக்கு அப்படின்னா திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட், ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்துட்டு திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட்லயும், செகண்ட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தஞ்சாவூர்லயும் இருக்கு, ஓகேங்களா? இதுக்கு ஆக்சுவலா வந்துட்டு எவ்வளோ எந்தெந்த எவ்வளோ ஹெக்டார் ஏரியா இருக்குங்கிறதும் நமக்கு தேவைதான். பட் ஆனா உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி லெவல்ல பாக்குறப்ப அந்த அளவுக்கு இன்டெப்தா கேட்க மாட்டாங்க. ஸோ அதனால எந்த ஊர்ல வந்துட்டு அதிக சது சதுப்பு நில காடுகள் இருக்கு அப்படிங்கிறத மட்டும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு திருவாரூர், செகண்ட் ஒன் வந்துட்டு தஞ்சாவூர். ஸோ இது ரெண்டு டிஸ்ட்ரிக்ட் மட்டுமே நீங்க சேர்த்துனீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஆஃப் ஆஃப் the தமிழ்நாடுவோட total mangrove area வந்துருது அப்படின்னு சொல்றாங்க. லோ டென்சிட்டி இருக்கிற மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் and Tiruvallur. Thiruvarur highest position and Tiruvallur வந்துட்டு லோ டென்சிட்டி இருக்கிற மேங்க்ரூவ் கவர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டன்ட் டே. இம்பார்ட்டன்ட் டேஸ்ல வந்துட்டு March eighteen என்னன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும், Ordnance Factories Day, ஆயுத தொழிற்சாலைகள் தினம். ஓகேங்களா? ஸோ இதோட டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட தீம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா the seventy maxims of maximally effective machineries, maximally effective mercenaries, அதாவது அதிகபட்ச செயல்திறன் கொண்ட கூலிப்படையினர் எழுபது உச்சங்கள். ஓகேங்களா? ஸோ இதான் வந்துட்டு இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட தீம், ஆர்டினன்ஸ் ஃபேக்டரிஸ் டேவோட. சரி, இது எதுக்காக நம்ம வந்து கொண்டாடுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஓஎஃப்பி அப்படின்னு சொல்லுவாங்க, ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி போர்டு. ஸோ இந்த ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி போர்டு தான் வந்துட்டு நம்மளோட டிஃபென்ஸ்க்கான ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு சப்ளை பண்றாங்க. டிஃபென்ஸோட ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் வந்துட்டு சப்ளை பண்றது இந்த ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி போர்டு தான். ஸோ இவங்களை வந்துட்டு இவங்களோட இம்பார்ட்டன்ஸை வந்துட்டு நம்ம ஆனர் பண்ணணுங்கிறதுக்காக தான் இந்த ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி டே வந்துட்டு செலிப்ரேட் பண்றாங்க. ஓகேங்களா? லாஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா World Para Athletics Grand Prix twenty twenty five, உலக பாரா தடகள Grand Prix twenty twenty five. So இப்போ இது வந்துட்டு நியூ டெல்லியில நடக்குது இல்லைங்களா, நம்ம இந்தியாவில் நியூ டெல்லியில நடக்குது. இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் கிராண்ட் பிரிக்ஸ், நம்ம இந்தியாவில் நடக்கிற first World Para International Grand Prix அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ நடந்துட்டு இருக்கிற நியூ டெல்லியில நடந்துருக்கிற இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட கிராண்ட் பிரிக்ஸ் தான். ஸோ இதை வந்துட்டு எப்படி டிசைட் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆனுவல் ஈவெண்ட் மாதிரி நடத்தலாம், எல்லா வருஷமும் வந்துட்டு இந்த கிராண்ட் பிரிக்ஸ் வந்துட்டு இந்தியாவில் நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. எப்போ வரைக்கும்னு பார்த்தீங்கன்னா டில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் எல்லா வருஷமும் நடக்கும் அப்படின்னு நம்ம தம் இந்தியன் கவர்மெண்ட் வந்துட்டு சொல்லியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ நம்ம இந்தியாவில் வந்துட்டு இப்போ டாப் இந்த பேரா அத்லெட்டிக்ஸ்ல வந்துட்டு இந்தியா தான் ஃபர்ஸ்ட் பொசிஷன்ல இருக்கு. எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா கோல்டு வந்துட்டு one thirty four to forty five medals வந்துட்டு வச்சிருக்காங்க. அண்ட் சில்வர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி மெடல்ஸ் வந்துட்டு வாங்கியிருக்காங்க. அண்ட் பிரான்ஸ் வந்துட்டு ஃபார்ட்டி நைன் மெடல்ஸ் வச்சு இந்தியா தான் வந்துட்டு டாப் பொசிஷன்ல இருக்கு. ஓகேங்களா? ஸோ இதுல நம்ம நியூ டெல்லியில நடக்குதுங்கிறது தெரியணும், ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் கிராண்ட் பிரிக்ஸ் அப்படிங்கிறது தெரியணும், நம்ம இந்தியாவில நடக்கிற first international grand prix and இது வந்துட்டு ஆனுவல் ஈவெண்ட்டாக கொண்டு வராங்க டில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் வரைக்கும். ஓகேங்களா?
ஸோ ஃபாஸ்ட்டாக ஒரு ரிவிஷன் மாதிரி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு என்ன நியூஸ் பார்த்தோம் அப்படின்னா ETPS Expansion Project பார்த்தோம் இல்லைங்களா? E T P S அப்படிங்கிறது எண்ணூர் தெர்மல் பவர் பிளான்ட் அப்படிங்கிறதும் பார்த்தோம். இதை இப்போ யார் எடுத்து பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா T N P G C L, அதாவது Tamil Nadu power generation corporation limited தான் வந்துட்டு இந்த ப்ராஜெக்டை வந்துட்டு எக்ஸ்பேண்ட் பண்றதா பேசியிருக்காங்க. அண்ட் சிக்ஸ் சிக்ஸ்டி மெகாவாட்ஸ் வரைக்கும் எக்ஸ்பேண்ட் பண்றதாகவும் சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரானிக்ஸ் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர். தமிழ்நாடுல இப்போ வந்துட்டு ரெண்டு எலக்ட்ரானிக் மேனுஃபேக்சரிங் கிளஸ்டர்ஸ் வந்துட்டு கொண்டு வரதா சொல்லியிருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம்ல அண்ட் இன்னொன்று வந்துட்டு திருவள்ளூர்ல. ஓகேங்களா? இது ரெண்டும் வந்துட்டு ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த ஊர்ல பண்றாங்க அப்படிங்கிறதும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அண்ட் செகண்ட் லார்ஜஸ்ட் எக்ஸ்போர்ட் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓவரால் இந்தியாவில் எலக்ட்ரானிக்ஸ் தான். ஓகேங்களா? அண்ட் நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா Tribal Livelihood Policy வந்துட்டு நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது எதுக்காக அப்படின்னா நம்மளோட தமிழ் ட்ரைபல் பீப்புளோட வெல்ஃபேர் மெஷர்ஸை வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணணுங்கிறதுக்காகவும் அவங்களோட ட்ரெடிஷ்னல் நாலேஜ், பயோடைவர்சிட்டி மேல இருக்கிற ட்ரெடிஷ்னல் நாலேஜை வந்துட்டு ப்ரிசர்வ் பண்ணணுங்கிறதுக்காகவும் இந்த Tribal Livelihood Policy வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ எந்தெந்த ஊர்ல ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல வந்துட்டு இன்ட்ரடியூஸ் பண்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஈரோட்ல இருக்கிற பர்கூர் அண்ட் கடம்பூர் ஹில்ஸ்லயும், நெக்ஸ்ட் வந்துட்டு கள்ளக்குறிச்சியில இருக்க கல்வராயன் ஹில்ஸ்லயும் வந்துட்டு பண்றதா சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல இந்த ரெண்டு ஊர்ல சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா State Mangrove covers twenty twenty four. So twenty twenty ஒன்னையும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரையும் கம்பேர் பண்றப்ப டபுள் ஆகியிருக்கு அப்படிங்கிற நியூஸும் நமக்கு வந்திருக்கு. அண்ட் டாப் டிஸ்ட்ரிக்ஸ் என்னென்ன, லார்ஜஸ்ட் மேங்க்ரூவ் ஏரியா இருக்கிற டாப் டிஸ்ட்ரிக்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் வந்துட்டு திருவாரூர் பார்த்தோம். அண்ட் நெக்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தஞ்சாவூர் பார்த்தோம் இல்லைங்களா? லோவஸ்டா இருக்கிற இது என்னன்னு பார்த்தோம்னா விழுப்புரம் அண்ட் திருவள்ளூர். ஓகேங்களா? இது ரெண்டும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது லோவஸ்ட், இது வந்துட்டு லார்ஜஸ்ட் ஏரியா. ஓகேங்களா? நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா Ordnance Factories Day, March eighteen வந்துட்டு ஆர்டினன்ஸ் ஃபேக்டரிஸ் டே அப்படிங்கிறது செலிப்ரேட் பண்ணுவோம். இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓஎஃப்பி, அதாவது ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி போர்டை வந்துட்டு நம்ம ஆனர் பண்ணணும். அவங்க தான் வந்துட்டு நமக்கு டிஃபென்ஸ்க்கான ரெக்குயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் சப்ளை பண்றாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களோட இம்பார்ட்டன்ஸை வந்துட்டு நம்ம ஆனர் பண்ணணுங்கிறதுக்காக இந்த ஆர்டினன்ஸ் ஃபேக்டரி டே வந்துட்டு செலிப்ரேட் பண்றோம். நெக்ஸ்ட் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா World Para Athletics Grand Prix வந்துட்டு நம்ம நியூ டெல்லியில இப்போ நடந்துட்டு இருக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் நம்ம இந்தியாவில் நடக்கிறது. இந்த பேரா அத்லெட்டிக் ஈவெண்ட்ல ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ஈவெண்ட் வந்துட்டு நியூ டெல்லியில இப்போ இதுதான் நடக்குது. அண்ட் இது வந்துட்டு டில் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட் வரைக்கும் ஆனுவல் ஈவெண்ட்டாக வந்துட்டு நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? Thank you for listening.